ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு வார்த்தை சொல்லும் என்ற தேவ நிகழ்ச்சிக்குள்ளாக இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதலாவது மாதத்திலே முதல் கிழமையிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு வார்த்தை சொல்லும் என்ற இந்த தேவ நிகழ்ச்சியிலே நாங்கள் கர்த்தருடைய ஒரு வார்த்தையை எடுத்து அந்த வார்த்தைக்குள்ளே தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது அல்லது தேவனுடைய வழிநடத்தல்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி அந்த வார்த்தைக்குள்ளாக இருக்கிற தேவனுக்குள்ளான ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அன்பானவர்களே, உங்களுக்கும் பிரயோஜனமாக இருப்பதோடு எங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக அதை நாங்கள் தேவனுக்குள்ளாக தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதை ஆராய்ந்து தேவனுடைய ஊழியக்காரர்களோடு சேர்ந்து இதை தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த புதிய வருடத்திலும் கூட முதன் முதலாக எங்களோடு அன்புக்குரியவர்களே விசேஷித்த விதமாக இந்த ஒரு வார்த்தை சொல்லும் என்ற நிகழ்ச்சியில் அதிகமாக தேவனுடைய வார்த்தைகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிற அருமையான ஊழியக்காரன் நோர்வே தேசத்திலே மாத்திரமல்ல, சைப்ரஸ் தேசம், இந்தியா தேசம், இலங்கை தேசத்திலே இருக்கிற விசுவாச திருமுழுக்கு சபையினுடைய தலைமை போதகராக இருக்கிற பாஸ்டர் அண்டன் சின்னத்தம்பி அவர்கள் இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார். Praise the Lord pastor.
Praise Lord Selvam.
Praise the Lord. புது வருட வாழ்த்துக்கள் பாஸ்டர்.
Praise Lord. உங்களுக்கும் உரித்தாகட்டும்.
ஆமென், ஆமென். ஆமா பாஸ்டர், இந்த புதிய வருடத்திலே இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதல் பகுதி, அதாவது முதல் மாதம் முதல் கிழமையிலே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற அல்லது பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளோடு தேவனுடைய வார்த்தைகளோடு சந்திக்கிறோம் இல்லையா பாஸ்டர்?
ஆம் செல்வம். அஹ், எப்போதுமே தேவ கிருபையோட தேவ சத்தியத்தோட வருஷங்களை நாட்களை நாங்கள் ஆரம்பிக்கிறது ஆசீர்வாதமாயும் அது நமக்கு மகிமையை கொண்டு வருவதாயும் இருக்கும்.
ம் ஆமென், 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 ஆமென். நிச்சயமாக பாஸ்டர். ஆகவே நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் சகோதரிகளுக்கும் எங்களுடைய புது வருட வாழ்த்துக்களை கூட நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம் இல்லையா பாஸ்டர்?
ஆமா.
ஏனென்று சொன்னால் இந்த அண்மையில இன்னும் அதாவது நான்கு ஐந்து நாட்கள் சென்றிருக்கிறது. ஆகவே உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய புது வருட வாழ்த்துக்கள். இந்த புதிய வருடத்திலும் பாஸ்டர் உண்மையில எல்லோரும் கூட புதிய வருடத்திலே புதிய தீர்மானங்களோடு புதிதான நினைவுகளோடு புதிதான காரியங்களை எதிர்பார்த்தவர்களாக இந்த வருடத்துக்குள்ளே காலடி எடுத்து வைத்திருப்பார்கள்.
ம். ஆமா.
ஆகவே இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை இந்த ஒரு வார்த்தை சொல்லும் என்ற நிகழ்ச்சியிலே சொல்லுங்கள் பாஸ்டர்.
Yeah. அஹ், ஒரு வார்த்தையை கொண்டு நாங்கள் தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், அவருடைய சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக்கும், இப்படியான அநேக காரியங்களை கடந்த வருஷங்களிலே நாங்கள் தியானித்திருந்தோம்.
ம் ம் தியானித்திருந்தோம் நிச்சயம்.
அஹ், இந்த வருஷம் புதிய வருஷமாய் புதிய ஆரம்பத்திலே நீங்க சொன்னது போல ஒரு புதிய நம்பிக்கையோட ஒரு புதிய வெளிச்சத்தோட ஆரம்பிக்கிறது என்றது எல்லாருக்கும் அஹ், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இல்லையா?
ம் ம் ஆமென் ஆமென்.
ஆஹ் ஆனாலும் நம்மை பொறுத்தவரையிலே, நம்முடைய சபையை பொறுத்தவரையிலே, எங்களுடைய தரிசனங்களை பொறுத்தவரையிலே கர்த்தர் இந்த ஆண்டு நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஒரு வார்த்தையா இருக்கிறது.
ம் ஆமென் ஆமென்.
அவர் ஒரு வார்த்தையை கொண்டு ஆஹ், அடிக்கடி அநேக காரியங்களை அநேக நிலைகளுக்கு கொண்டு போகிறவர்.
ம் ஆமென்.
இந்த வருஷத்துக்கு நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும்படியாய் ஜோஷுவாவின் புத்தகத்திலே அஹ், கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்த அந்த ஒன்பதாவது முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார் என்று இருக்கிறது இல்லையா?
ம் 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 ஆமென். ஆமென். ம்
பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, ஏனென்றால் நான் நீ போகும் இடமெல்லாம் உன்னோட கூட இருக்கிற கர்த்தர் என்று சொன்னார் இல்ல?
ம் ஆமென்.
பலம் கொண்டு திடமனதாயிரு.
ம்
அஹ், ரெண்டு வார்த்தைகளும் அந்த ரெண்டு சொற்களை பார்க்கிற போதும் கிட்டத்தட்ட ரெண்டு சொற்களும் ஒரே கருத்தை ஒத்திருக்கிறது போல இருக்கிறது.
ம் ம்
ஆனால் அந்த கருத்து வித்தியாசம். ஏனென்றால் தேவன் அப்படியான ஒரு காரியத்தை சொல்ல மாட்டார். தமிழிலும் அது அப்படி மொழிபெயர்க்கப்பட்டதாக இருக்கிறது என்று நான் நினைக்கவில்லை.
ம்
ஏனென்றால் மற்ற பாஷை வேதங்களிலும் இதே மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா?
ம்
அவர் சொல்லுகிறார், பலம் கொண்டு திடமனதாயிரு.
ம்
அதாவது நீ புதிய ஒரு பலத்தினாலே இடை கட்டப்பட்டவனாய் அசையாதவனாக, அதாவது ஒரு ஒரு நிலையிலே திடமுள்ளவனாய் இரு.
ம் உறுதியா. ம் ம்
ஏனென்றால் நீ இப்போது நிற்கிற நிலைமை பதட்டத்துக்குரியது என்றதை தேவன் கண்டு அவனுக்கு சொல்லுகிறார்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போது ஒரு புதிய ஆரம்பம் அங்கே மோசேனுடைய வழிநடத்தலிலே இத்தனை வருஷ காலங்களாய் ஜனங்கள் வனாந்திரத்துக்கூடாக எதிரிகளை சந்தித்து, காலநிலையினுடைய பாதிப்புகளை சந்தித்து, தேவைகள் பூர்த்தி செய்யப்படாதிருந்து சந்தித்து, எதிரியை மேற்கொள்ள அவர்கள் கற்றுக்கொண்டு கடந்து வந்த ஒரு தலைவனுடைய நிலைப்பாடு இங்கே முடிந்து போகிறது.
ம் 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 ம்
மோசேனுடைய காலம் முடிந்தது. இப்போது ஒரு புதிய காலம், ஒரு புதிய தலைமுறையினுடைய காலம் வருகிறது இல்லையா?
ம் நிச்சயமா.
ஒரு பழைய பழைய மனுஷருடைய அனுபவங்கள் நல்லதுதான், ஆனால் அது புதிய நிலைக்கு பாவிக்கப்பட முடியாது.
ம் ம் நிச்சயமா.
என்ன இப்போது பார்த்தால் சில வேளையில குடும்பம் என்று பார்க்கும்போது வாலிப வயதிலே எங்களுக்கு நான் ஆணா இருந்தால் எனக்கு வருகிற மனைவியை குறித்து என்னுடைய தாயை பார்த்து தான் நான் இருந்து கொண்டிருப்பேன்.
ம். ம். ம்.
ஆனால் என்னுடைய தாயினுடைய பண்புகளும் அவளுடைய நடத்தைகளும் சுபாவங்களும் அவளுக்கு பின்னாலே வரும் தலைமுறையில இருக்காது.
இருக்கா. ம்.
என்ன ஆனால் அப்போது என்னுடைய மனைவி தாய் மாதிரி இருப்பாள் என்று ஒரு புதிய காலத்துக்குள்ளே ஒரு புதிய கட்டத்துக்குள்ளே போகிறவர்கள் ஏமாற்றப்பட்டு போகிறார்கள்.
நிச்சயம். ம். ம்.
அவர்கள் அங்கே தாய் மாதிரி இருப்பாள் என்று சொன்னால், ஆனால் மனைவி வேறு விதமாக இருக்கிறாள். ஏனென்றால் நீ தாயை திருமணம் பண்ணவில்லை என்ற தாயினுடைய மாதிரிகள் புதிய தலைமுறைக்கு முடியவில்லை.
ம். முடியாது. ம்.
இப்போது மோசேயினுடைய நிலைப்பாடு, மோசேயினுடைய வழிநடத்தல், மோசேயை சந்தித்த சூழ்நிலைகள் எதிரிகள் அல்ல.
ம்.
இப்போது இவர்கள் சந்திக்க போகிற நிலை வேறு.
வேறு. ம்.
ஏனென்றால் மோசேயோட பார்ப்போமானால் அவர்கள் ஒரே மலையை சுற்றி சுற்றி தான் வந்திருக்கிறார்.
ம்.
இப்போது மலையை சுற்றி வந்தவர்கள் கர்த்தருடைய வாக்குத்தத்தமாகிய கானானுக்குள்ளே போறதுக்காக ஒரு தலைவன் ஆயத்தம் ஆகிவிட்டார்.
ம். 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 ம்.
இந்த தலைவனும் பரபரப்போடு இருக்கிறான், பதட்டத்தோடு இருக்கிறான்.
ம்.
தன்னுடைய தலைவன் போய்விட்டார்.
ம்.
இப்போது ஒரு புதிய நிலை, புதிய காலம், புதிய யுக்திகள், புதிய நிலை, இதுக்குள்ளே நான் போக வேண்டும்.
ம். ம். இல்லை. ம்.
இந்த நிலையில இருக்கிற போதுதான் கர்த்தர் யோசுவாவை கூப்பிட்டு சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
ம்.
நான் மோசேயோட கூட இருந்தது போல உன்னோட இருப்பேன்.
ம்.
ஆனால் மோசேயை கொண்டு செய்ததல்ல, உன்னை கொண்டு செய்கிற காரியம் வித்தியாசமாயிருக்கும்.
ம். வித்தியாசமாக. உண்மைதான்.
நீ எதிரிகளை சந்திப்பாய், நீ இப்போது கானானுக்குள்ளே போக போகிறாய்.
ம். ம்.
ஆனபடியினாலே நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, திகையாதே, நீ எதுக்கும் கலக்கம் அடைய வேண்டாம்.
ம். புரியுது. ம்.
புதிய காரியம் இருக்கிறது, புதிய எதிரி இருக்கிறார்கள், புதிய சத்துரு, புதிய நிலைப்பாடு, புதிதான புவியியல் மாற்றங்களுக்குள்ளே நீ கடந்து போகிறாய்.
ம். ம். ம்.
ஆனா கலங்க வேண்டாம், ஏன்னா நான் நீ போகிற இடம் எல்லாம் நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார்.
நிச்சயமா, நிச்சயம். உண்மைதான் பாஸ்டர், அருமையாக சொல்லியிருந்தீர்கள். இந்த வார்த்தையினுடைய அந்த உள்ளான ஒவ்வொரு தாற்பயத்தை குறித்து இதை எதை வெளி- வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி உண்மையாக இந்த நாட்களிலும் கூட அஹ், இப்படியாக பலன் கொண்டு திடமனதா இருக்க வேண்டிய அஹ், ஒரு ஒரு ஆண்டாக கூட இந்த நாட்களில் இதை பார்த்து கொண்டிருக்கிற இதை அல்லது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கூட நாங்களும் கூட அஹ், பிரகடனப்படுத்த முடியும்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் அஹ், நாங்கள் சில வேளைகளில் எங்களுக்கு இருந்த ஒத்தாசைகள் அல்லது நாங்கள் நம்பினவர்கள் அஹ், எங்களை விட்டு போயிருக்கலாம், அல்லது எங்களுக்கு பல எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு தேவனுக்குள்ளாக இந்த வார்த்தையின்படி நீங்க சொன்னது போல எப்படி யோசுவாக்கு ஆண்டவர் மோசே மரித்த பிற்பாடு ஒரு அவனை ஒரு ஒரு நிலைக்குள்ளாக பலமா இருந்து அஹ், தேவனுடைய காரியங்களை செய்யத்தக்கதாக உற்சாகப்படுத்தும்படியாக சொன்னது போல இந்த நாட்களிலும் அஹ், இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் கூட கர்த்தருக்குள்ளாக பலமாயிருந்து திடமாயிருந்து அஹ், கர்த்தர் கூட இருப்பார், எந்த மனுஷன் எங்களை விட்டு போனாலும் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார் என்ற ஒரு அந்த உறுதியான அந்த நிலைக்குள்ளே இருப்பார்களா இருந்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு கர்த்தருக்குள்ளாக தேவ நாமம் மகிமைப்படுகிற ஒரு ஆண்டாகவும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் பல வெற்றிகளையும் ஜெயங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு ஆண்டாக கூட மாறும் இல்லையா?
ம். ஆமென், ஆமென்.
நிச்சயமாக.
அஹ், ஏனென்றால் செல்வம், இது மாறும், நிச்சயமாய் மாறும்.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் எப்போதுமே கர்த்தர் சொல்லுகிற அந்த வார்த்தையினுடைய தாற்பயத்தை உணராமல் இருக்கும் வரைக்கும் அந்த காரியம் நடந்தேறுவது கஷ்டம்.
ம் ம் கஷ்டம் நிச்சயமா.
கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலம் கொடுப்பேன் என்று சொல்லவில்லை.
ம் ம் ம்
நீ இருக்கிற நிலையில நீ பலமா இருக்க உன்னை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ம் பலம். ம் ம்
நீ உன்னை திடப்படுத்த வேண்டும், நீ உன்னை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா. ம்
ஏனென்றால் நான் உன்னோட கூட இருக்கிறேன்.
ஆமென் ஆமென்.
இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய சூழ்நிலை பாதிப்பு மக்களுக்குள்ள என்னன்னு சொன்னால், கிறிஸ்தவர்களுக்குள்ள கூட கர்த்தர் என்னோட இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு நிலைப்பாடு நமக்குள்ள ஒரு தடுமாற்றமாய் மாறுகிறது.
ம் ம்
அநேக தடவைகள் தடுமாற்றம். கடந்த வருஷத்தை பார்க்கிலும் கர்த்தர் இந்த வருஷம் நீங்கள் சொன்னது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்துல தேவனுடைய பிள்ளைகளை நிச்சயமாய் நீங்க பலப்படுங்க கர்த்தருக்குள்ளா.
ம் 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 ஆமென்.
கர்த்தர் இருக்கிறார் என்ற விசுவாசத்துக்குள்ளே நீங்க பலப்படுங்க.
ம்
ஏனென்றால் கர்த்தர் அதை சொல்லி முடிக்கிற போது சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருக்கிறேன்.
இருக்கிறேன். ம்
எங்கே இருக்கிறேன்? நீ போகும் இடமெல்லாம் இருக்கிறேன் இல்லையா?
ஆமென். ம்
நீ வெற்றி அடையும் போதும் நான் உன்னோட இருப்பேன், நீ தோல்வி அடைந்தாலும் நான் உன்னோட இருப்பேன், நீ வறுமைப்பட்டாலும் நான் உன்னோட இருப்பேன், நீ சௌகரியமாய் வாழ்ந்தாலும் நான் உன்னோட இருப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருந்தாலும் நான் உன்னோட இருப்பேன், நீ அழுகிற போதும் நான் உன்னோட இருப்பேன்.
ம் இருப்பேன். ம் ம் ஆமென். ம் ஆமென்.
இந்த காரியங்களை ரெண்டு மூன்று அதிகாரங்களுக்குள்ளேயே நாங்க பார்க்க கூடும் செல்வம்.
ம்
ஏனென்றால் பதினோராவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இன்னும் மூன்றே நாளுக்குள்ளே நீங்கள் யோர்தானை கடக்கும்படிக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தப்படுத்துங்க.
ம் ம்
இப்ப நீ பெலம் கொண்டு ஆயத்தப்படு.
ம்
இப்போது உன்னிடத்துல இருக்கிற காரியங்களை நீ ஆயத்தப்படுத்து.
ம்
ஆனால் வேதம் சொல்லுகிறது, யாத்திராகம புத்தகத்திலே அங்கே பதினாறாவது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, அவர்கள் கானானை சமீபித்த போது மன்னா நின்று போனது, நின்று போனது.
ம் ம் ம்
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை ஏன் கர்த்தர் சொல்லுகிறார்னா, மன்னா நிற்கிற போது, மன்னா என்பது தேவன் நமக்கு அனுப்புகிற ஒத்தாசை, கானான் என்பது கர்த்தர் நமக்கு தந்த ஆசீர்வாதம், நமக்கு வாக்குத்தத்தம்.
ம் ஒத்தாசை. ம் ஆசீர்வாதம் நிச்சயமா. ம்
அந்த வாக்குத்தத்தத்தை நாம் போய் சேரும் வரைக்கும் தேவன் தருகிற ஒத்தாசை ஒன்று இருக்கிறது.
ம் ம்
தேவனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நாங்க போகிற போது ஒத்தாசை நிறுத்தப்படும்.
ம்
இன்னைக்கு நாங்க எங்கே கலங்குறோம் என்று சொன்னால், நமக்கு ஒத்தாசைகள் நிறுத்தப்படுகிற போது நம்மோடு, இப்போது நீங்க சொன்னீங்க, நம்மை நம்மை நேசித்தவர்கள் நம்மை விட்டு போகும்போது நாங்கள் கலங்குகிறோம்.
ம் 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 ம்
அது நல்ல சூழ்நிலையில இருந்தாலும் சரி, பாதிப்பான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஒத்தாசை இல்லையா?
ம். ம்.
என்னோடு வந்த என்னுடைய தலைவன் இப்போது இல்லை.
இல்ல. ம்.
ஒத்தாசை நிறுத்தப்படுகிறது, மன்னா நிறுத்தப்படுகிறது, கர்த்தர் தந்து வந்த காரியங்கள் ஆசீர்வாதமாய் வைத்தது நிறுத்தப்படுகிறது.
ம். ம்.
இப்ப பாருங்க, ஒவ்வொரு நாளும் காலையில போய் வேலை செய்து உழைத்து வந்த எங்களுக்கு வேலை இந்த வருஷம் நிறுத்தப்பட்டு விட்டது என்று நான் வச்சுக்கொள்வோம்.
ம்.
ஆனா கர்த்தர் சொல்றார், வேலை நிறுத்தப்பட்டாலும் நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ வேலை செய்தாலும் நான் உன்னோட இருக்கிறேன் இல்லையா?
ஆமென். ம். நிச்சயம். ம்.
அப்ப உன்னுடைய உழைப்பு நின்றாலும் நான் உன்னோட இருக்கிறேன், நீ உழைத்து ஆசீர்வாதமா இருந்தாலும் நான் உன்னோட இருக்கிறேன்.
ம்.
நீ எந்த சூழ்நிலையிலும் கலங்க வேண்டாம், திடமனதாயிரு என்றால் நாங்க பார்க்கிறது போல யாக்கோபு புத்தகத்துல இருக்கிறது, தன் வழிகளிலே இருமனம் உள்ளவன் நிலையற்றவனாய் இருப்பான்.
கலங்க பலங்கொண்டு திடமனதாய். ம். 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 நிலையற்ற. ம்.
அப்ப போய் நாங்க ஒன்றை அடைய முடியாது.
ம்.
இது வாய்க்குமோ அது வாய்க்குமோ என்று திகைக்கிற போது, கலங்குகிற போது, நாங்கள் பதறுகிற போது எங்களுடைய குறியை நாங்கள் தவற விடுகிறோம் இல்லையா?
ம். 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 உண்மைதான்.
அப்ப எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற தரிசனம், எங்களை பொறுத்தவரையில கர்த்தர் தரிசனங்களை தந்திருக்கிறார், நமக்கென்று ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், நமக்கென்று வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார்.
ம். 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 ம்.
கடந்த வருஷம் உங்களோடு வந்த காரியங்கள் அநேகம் நின்று இருக்கலாம்.
ம்.
ஆனா நாங்க கலங்க தேவையில்லை.
ஆமென்.
அவருடைய அர்த்தம் என்ன? நமக்கு வருகிற ஒத்தாசைகள் நிறுத்தப்பட்டதும் உடனடியா எங்களுடைய மனம் பதறி ஒரு ஒரு நிலைக்கு, ஒரு நினைவுக்கு வருகிறது, தேவன் என்னை விட்டு விலகிவிட்டார்.
ம். ம்.
அது அல்ல காரியம்.
நிச்சயம்.
தேவன் தந்த ஒத்தாசை நிறுத்தப்படுகிறதானா இனிமேல் நாங்களாகவே ஆசீர்வாதமா இருக்கிற கானானுக்குள்ளே நுழைகிறோம் என்றதுதான் உண்மை.
ஆமென், ஆமென். நிச்சயமாக பாஸ்டர், உண்மையில அருமையான காரியம். ஏனென்று சொன்னால் இந்த நாட்கள்ல சில வேளைகள்ல புதிய வருடம் புதிதாக ஆரம்பித்திருக்கிறோம். எல்லாம் நல்லதாகத்தான் தோன்றும் அல்லது நல்லபடியாக எங்களுடைய வாழ்க்கையில அமைய வேண்டும் என்று சொல்லி அந்த நினைவுகளோடு கூட சில வேளைகள்ல நாங்கள் தொடங்கி இந்த ஆண்டுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருக்குள்ளாக சில வேளைகளில் போராட்டங்களோ அல்லது ஒரு சோதனைகளோ நெருக்கங்களோ வரும் பொழுது கர்த்தரை நம்பி நாங்கள் ஓடும் பொழுது அது கூட ஒரு நன்மைக்கு ஏதுவான ஒரு அவர் நடத்துகிற ஒரு வழிதான்.
ஆமென்.
ஏனென்றால் பவுல் சொல்லும் பொழுது எங்களுக்கு விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல பாடுபடுகிறதுக்கும் அருளப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் அப்படியான ஒரு வழிகளிலே சில வேளைகளில் நாங்கள் இதிலே ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதம் வந்து ஒன்றுக்கும் கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று நாங்கள் இதிலே சொல்லி சொல்லி சொல்லிவிட்டு போக முடியாது.
ம்.
என்றால் கர்த்தருக்குள்ளாக இவைகளும் ஒரு வழிகளா இருக்கிறபடியினாலே நாங்கள் அந்த வேளைகளிலே பலமா இருக்க வேண்டும், திடமா இருக்க வேண்டும்.
ம். ம்.
என்றால் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது போல நாங்கள் எங்களோடு இருந்தவர்கள் விட்டு போகலாம், அல்லது எங்களுக்கு ஒத்தாசை செய்தவர்கள், எங்களுடைய அன்பு காட்டினவர்கள், இப்படி நாங்கள் நேசித்தவர்கள் இந்த ஆண்டிலே சில வேளைகள்ல எங்களை விட்டு போனாலும் கர்த்தருக்குள்ளே பலமாயிருக்க வேண்டும்.
ம்.
பவுல் சொல்லுகிறார், நாங்கள் நான் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, கலக்கமடைந்தாலும் மனமுறிவடைவதில்லை, கீழே தள்ளப்பட்டாலும் விழுந்து போவதில்லை.
ம். ம். ஆமென்.
என்றால் அவர் கர்த்தருக்குள்ளே பலமாயிருக்கிறார். கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறபடினாலே நிச்சயமாக இந்த நாட்களிலே இப்பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய விசுவாச திருமுழுக்கு சபைக்கு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உலகமெங்கும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூட இந்த ஒரு கலந்துரையாடல் கர்த்தருக்குள்ளாக ஒரு பலனாய் கொடுக்கும், திடத்தை கொடுக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
ம்.
பாஸ்டர்.
ஆம் செல்வம், இதை அந்த கடைசி வார்த்தை எங்களுடைய இருதயத்திலே ஆழமாக பதிந்து அந்த வார்த்தை எங்களுக்குள்ளே பாருங்க.
ம் ம்
தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் ஒரு தரம் பேசினார், நான் இரு தடவை கேட்டேன் என்றால் எக்கோ, எதிரொலிப்பு.
ம் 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 நிச்சயம்.
கர்த்தர் ஒரு தரம் பேசுகிறது நமக்குள்ள எதிரொலிக்க வேண்டும். கர்த்தர் சொல்றார், நான் உன்னோட கூட இருப்பேன், நான் உன்னோட கூட இருப்பேன், தாழ்விலும் உயர்விலும் உன்னோடு கூட இருப்பேன்.
ம் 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 ஆமென்.
இந்த வருஷத்துல இல்லையா வெற்றியிலும் தோல்வியிலும் நான் இருப்பேன்.
ம்
ஏன்னு சொன்னா ஜோஷுவாவினுடைய காரியங்களை பார்க்கிற போது, யோர்தானை கடக்கிற போது ஆர்ப்பரித்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள்.
நிச்சயம். ம் ம் ம்
எரிகோ விழுந்த போது அங்கே காரியங்களை செய்து முடித்தார்கள்.
ம்
அடுத்த கட்டம் ஆயிலே தோற்று போனார்.
ம்
ஆயிலே தோற்று போன போதும் யோசுவா புழுதியிலே தன்னுடைய புழுதியை அள்ளி தன்னுடைய சிரசிலே போட்டு கண்ணீர் விட்டு ஆடையை கிழித்து, அப்படிதான் சொல்லப்படுது.
ம் ம் ம்
அவன் தேவனிடத்திலே, ஆ தேவனே எங்களை ஏன் சொல்லும்போது அப்போதும் சொல்றார், நான் உன்னோட இருக்கிறேன், உன்னை பரிசுத்தப்படுத்து, உன்னை தோல்வி என்னத்தினாலே வந்ததுன்னு சொல்லி அடுத்த கட்டம் திரும்பவும் தோற்று போன ஆகிய வெல்ல வைக்கிறார்.
ம் இருக்கிறேன். ம் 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 ஆமென்.
அப்ப அவர் வெற்றியிலும் இருக்கிறார், தோல்வியிலும் இருக்கிறார்.
ம்
இந்த வருஷங்கள்ல தோல்விகள் கடந்து வரட்டும் இல்லையா, பாடுகள் எங்களை தொடட்டும்.
ம் ம்
ஆனால் கர்த்தர் சொல்றார், பலம் கொண்டு திடமனதாயிரு, ஏனென்றால் நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோட இருக்கிறேன். இந்த வருஷம் கர்த்தர் எங்களோட இருந்து அவர் செய்கிற காரியம் பெரிதாயிருக்கும்.
ஆமென். ம் ஆமென்.
தேவனுக்குள்ளாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக மாத்திரமல்ல, உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை இந்த வருஷம் உங்களுடைய பாதைகளுக்கு வெளிச்சமும் கால்களுக்கு தீபமுமாய் நீங்க போகிற வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்க.
ம்
அவர் சொன்ன இந்த வார்த்தையை தியானித்துக் கொள்ளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் இந்த வருஷத்திலே உங்களை பலப்படுத்தி உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர். நிச்சயமாக இந்த நாளிலும் கூட ஒரு சிறிய நேரம் இந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து ஒரு சிறிய ஒரு அறிமுகமாக இருக்கலாம். நிச்சயமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி இதை சொல்ல நாங்கள் பேசின ஒவ்வொரு தேவனுக்குள்ளான ஆலோசனைகளின்படி நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் கூட கர்த்தருக்குள்ளே பலமாயிருந்து திடமாயிருந்து இந்த ஆண்டிலே என்ன பாடுகள் நெருக்கங்கள் வந்தாலும் கர்த்தருக்குள்ளாக கர்த்தர் அது முடிவு நிச்சயமாக அது எங்களுக்கு ஜெயமாகவே மாறும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் என்றால் நிச்சயமாக பல காரியங்களை கர்த்தருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக எங்கள் மூலமாக வெளிப்படுத்தலாம்.
ம்.
அதே நிலையில நீங்கள் சொன்னது போல அந்த யோசுவாவுடைய ஆயி பட்டணத்திலே அவர்கள் ஏன் தோற்றார்கள், அது அங்க அது அதற்கு பிற்பாடு அங்கே சொல்லுகிறார், உங்களை ஆராய்ந்து பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று. ஆகவே நாங்களும் எங்களையும் கூட ஒரு தற்பரிசோதனை செய்து கொண்டும் இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலே நாங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் கர்த்தர் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார் என்று சொல்லுகிறோம். நிச்சயமாக எங்களையும் ஆராய்ந்து பார்த்தால் அது நிச்சயமா நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்குது. என்றால் எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து தேவனுக்குள்ளே விட்டுக் கொடுத்தால் நிச்சயமாய் தேவன் பல காரியங்களில் எங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆகவே பாஸ்டர், நீங்க சொன்னது போல இந்த ஆண்டை நீங்கள் எங்கள் விசுவாச திருமுழுக்கு சபைக்கு மக்களுக்கு நீங்கள் இந்த ஆண்டை பலத்தின் ஆண்டு என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறது போல அந்த அதற்குரிய சில ஆலோசனைகளை இன்றைய பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அவர்களுக்கும் ஒரு பலத்தின் ஆண்டாக மாறும்படியா ஒரு ஜெபத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்வோம். பாஸ்டர்.
கண்களை மூடி தேவ சமூகத்திலே எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபத்தோட கூட வருவோம்.
ஆ ஜீசஸ்.
இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரிசுத்த தெய்வமே, இந்த அருமையான புதிய ஆண்டுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமா ஜீசஸ். ஆமாண்டவரே
நாட்களை நன்மையினால் முடிசூட்டுகிறேன் என்று சொன்னேன்.
ஜீசஸ்.
கர்த்தாவே, நாட்களை உம்முடைய வார்த்தையினால் அதை நன்மையாக்கி எங்களுக்கு முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமாண்டவரே.
கர்த்தாவே, வேதனைகளோடும் பாடுகளோடும் தொடங்கின எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே இந்த வருஷம் பலப்பட்டு திடம் கொண்டு ஆண்டவரே உமக்குள்ளே மகிமையை காண்கிறவர்களாய் நாங்கள் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா ஜீசஸ். ஆமா ஆமென் ஜீசஸ். ஆமா ஆமா
கர்த்தாவே, இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த நிமிஷத்திலே ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில பலனற்று திடனற்று ஆண்டவரே கர்த்தாவே திகைத்து கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய வார்த்தையினாலே திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஜீசஸ். ஆமா ஜீசஸ். ஆமா ஜெபிக்கிறோம்.
உம்முடைய கிருபை அவர்களை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமா
கர்த்தாவே, உம்மை அல்லாமல் எங்களை பலப்படுத்த யாராலும் முடியாத ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலம் உண்டு உண்டு.
ஆமாண்டவரே ஜீசஸ். ஆமா
அந்த விசுவாசத்தை அவர்களுக்குள்ளே நீ தொடக்கி விடும்படியா ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம்.
இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவரே, வரப்போகிற நாட்கள் முழுவதும் ஆண்டுகள் முழுவதும் நீர் எங்களோட கூட இருப்பீர் என்று சொன்ன அந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமா ஜீசஸ். ஆமா
அந்த நம்பிக்கை உள்ள வார்த்தை எங்களுடைய வழிகள் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கவும் எங்களை ஆசீர்வாதத்தை கொண்டு வரவும் மகிமைக்குள்ளே நிறுத்தவும் நீ செய்வீராக.
ஆமா ஆமா ஜீசஸ்.
கர்த்தாவே, பலனற்றவனுக்கு பலத்தை, கர்த்தாவே சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர் என்று சொன்னீர்.
ஆமா ஆமா ஆமா
உம்முடைய கிருபையின்படி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் அந்த ஏக்கத்தோட பலனற்றவர்களாய் இதை பார்க்கிறார்களோ கேட்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலும் அவருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வரும்படி ஆசீர்வதிக்கிறோம்.
ஜீசஸ். ஆமாண்டவரே ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென் ஆமென். நன்றி பாஸ்டர். மீண்டும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்னும் இப்படியான தேவனுடைய நாம மகிமைப்படுத்தத்தக்கதான நிகழ்ச்சிகளை சந்திக்கலாம்.
மீண்டும் சந்திப்போம் பாஸ்டர்.
ஆமென், ஆமென்.
ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த விடுதலை தொலைக்காட்சி வாயிலாக ஒரு வார்த்தை சொல்லும் என்ற நிகழ்ச்சியிலே இந்த நாளிலும் பேசின தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டிருப்பீர்கள். தெரிந்தவர்களுக்கும் அன்புக்குரியவர்களே, இந்த விடுதலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சிகளை குறித்து தெரிவிக்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களை குறித்து திரையிலே தோன்றுகிற மின்னஞ்சல் முகவரி மூலமாகவோ அல்லது எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தின் மூலமாகவோ அல்லது எங்களுடைய பேஸ்புக் முகவரி மூலமாக கூட நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதங்களை எங்களை தெரிவிக்கும்படியாய் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இன்னும் தேவனை மகிமைப்படுத்தி இன்னும் பல காரியங்களை கர்த்தருக்காக கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்தை உங்களுக்குள்ளும் பிரகடனப்படுத்தத்தக்கதாக எங்களுக்கு ஏதுவாயிருக்கும். அன்பானவர்களே, விசேஷமான ஒரு அறிவித்தல். இந்த ஆண்டு நாங்கள் அதாவது எங்களுடைய விசுவாச திருமுழுக்கு சபை சார்பாக புதிதாக ஒரு ஒரு அதாவது முகநூல் ஒன்றை நாங்கள் திறந்திருக்கிறோம். ஃபெய்த் பேப்டிஸ்ட் பேப்டிஸ்ட் சர்ச் சொல்லி அந்த முகநூலுக்குள்ளாக எங்களுடைய ஒவ்வொரு இந்த விசுவாச திருமுழுக்கு சபையில செய்யப்படுகிற ஊழியங்கள், தொலைக்காட்சி ஊழியம் மற்றும் எங்களுடைய வானொலி ஊழியங்களை குறித்த அனைத்து விடயங்களையும் உங்களுக்காக அதிலே நாங்கள் பார்வையிடத்தக்கதாக அல்லது நீங்கள் கேட்கத்தக்கதாக சில காரியங்களை நாங்கள் அதில் வெளியிடுவோம். ஆகவே உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அந்த முகநூலை அறிமுகப்படுத்தும்படியாகவும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்னொரு தேவ நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை இப்பொழுது நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் தேவ சமாதானமும் தேவ பாதுகாப்பும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.